ஒரு முறை கைலாயத்தில் ஈசன் இல்லாத போது பார்வதி நீராட சென்றார் காவலுக்கு நந்தி கணத்தை நிற்க வைத்து சென்றார் அந்த சமயத்தில் சிவன் அங்கு வர உள்ளே செல்ல முயன்றார் அவரை நந்தி தடுத்து பார்வதி தேவி நீராட செல்வதாகவும் யாரையும் உள்ளே அனுமதிக்காதே என எனக்கு கட்டளையிட்டு காவலுக்கு வைத்து சென்றுள்ளார் அதனால் தாங்கள் உள்ளே செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொண்டார் அதற்கு சிவன் பார்வதி தேவி என் துணைவி அதனால் இந்த கட்டளை என்னை தடுக்காது என கூறி உள்ளே சென்றார் அங்கு அமர்ந்திருந்த பார்வதி தேவி சிவபெருமான் வருவதை பார்த்ததும் யாரையும் அனுமதிக்காதே என கூறியிருந்தேனே என்றார் அதற்கு சிவன் நந்தி என் சேவகன் அதோடு நான் உன் மணாளன் என்பதால் என்னை அவர் தடுக்கவில்லை என்றார் நந்தியின் செயலால் கோபமடைந்த பார்வதி தேவி அவர் செய்ததில் தவறில்லை என நினைத்தார் ஆனால் பாதுகாவலனாக நிற்பவர் யாரையும் உள்ளே விடாதபடி அறிவாளியாகவும் பலசாலியாகவும் தனக்கென பாதுகாவலனாகவும் இருக்க வேண்டும் என பார்வதி தேவி நினைத்தார் அந்த ஞாபகத்திலேயே நீராடச் சென்ற பார்வதி அவர் பூசிக் கொண்டிருந்த மஞ்சளையும் சந்தனத்தையும் பிடித்து ஒரு உருவமாக்கினார் அதற்கு உயிரையும் அவரே கொடுத்தார் அவரே கணபதியானார் அப்படி உருவான கணபதி மற்றொரு முறை நந்திக்கு பதிலாக காவலுக்கு நின்றார் நந்தியிடம் கூறியதைப் போலவே யாரையும் உள்ளே அனுமதிக்க கூடாது என கணபதியிடம் கட்டளையிட்டார் கணபதி காவலுக்கு நின்றிருந்த போது அங்கு வந்த சிவபெருமான் மற்றும் நந்தி உள்ளிட்ட பூதகணங்கள் உள்ளே செல்ல முயன்றனர் அவர்களை தடுத்த கணபதி யாரையும் அனுமதிக்க முடியாது என்றார் நான் பார்வதி தேவியின் கணவர் என்று கூறியும் அனுமதிக்கவில்லை இதனால் கோபமடைந்த ஈசன் கணங்களிடம் கூறி சிறுவனை அங்கிருந்து அகற்றுங்கள் என கூறி சென்றார் ஆனால் கணபதியோ யாரையும் உள்ளே செல்ல அனுமதிக்காததோடு அவர்களை எதிர்த்து சண்டையும் செய்தார் இதில் கணங்களை அங்கிருந்து விரட்டினார் இதையறிந்த ஈசன் அங்கு வந்து தன் சூலாயுதத்தால் கணபதியின் தலையை கோய்தார் கணபதியின் சப்தத்தை கேட்டு அங்கு வந்த பார்வதி தேவி ஈசனே இந்த பிள்ளை நான் உருவாக்கி வந்தான் அவரை அநியாயமாக இப்படி கொன்று விட்டீர்களே என்றார் அவருக்கு உயிர் அழியுங்கள் என கேட்டுக்கொண்டார் அதற்கு ஈசன் தேவி அனைத்தையும் நான் அறிவேன் கணேசனுக்கு உயிர் அளிக்கும் பொருட்டு வடக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் ஒரு பிள்ளையும் அவரின் தான் வேறொரு திசையை பார்த்து படுத்திருக்குமாறு இருக்கும் பிள்ளையின் தலையை எடுத்து வாருங்கள் அதை கணேசனுக்கு வைத்து உயிர் தரலாம் என பிரம்மதேவன் ஆலோசனை கூறினார் அப்படியே செய்ய கணங்களுக்கு உத்தரவிட்டார் கணங்கள் பல இடங்களில் தேடி அலைந்து ஒரு யானைக்குட்டியின் தலையை எடுத்து வந்தனர் அதை பொருத்திய ஈசன் அளித்தார் இப்படி யானையின் தலை பொருத்தி விட்டீர்களே சுவாமி என தேவி கேட்டதற்கு கஜமுகாசுரன் எனும் அரக்கன் உயிர்களை துன்புறுத்தி வருகின்றார் அவரை அழிக்க வேண்டும் என்றால் ஆண் பெண் சம்பந்தப்படாமல் பிறக்கும் ஒருவரால் தான் முடியும் அதோடு அவன் மனிதனாகவோ அவன் பார்க்க இருக்கக்கூடாது என வரம் பெற்றுள்ளான் கஜமுகாசுரனை அழிப்பதற்காகவே கணேசனாக அவதரித்துள்ளார் அதோடு அவர் முழு முதல் கடவுளாக விளங்குவார் யார் எங்கு பூஜை செய்தாலும் அதில் கணபதிக்கு தான் முதல் பூஜையும் ஆரத்தியும் நடக்கும் என வரம் கொடுத்தார் இதன் காரணத்தால் கணபதி யானை முகத்துடன் காட்சியளிக்கின்றார் அதோடு முழு முதல் கடவுளாக வழிபட்டு வருகின்றோம்